அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் பிப்ரவரி மாதத்தோட முதல் நாள் சனிக்கிழமை. அதனால் இன்னைக்கு எப்பொழுதுமே மாதத்தோட முதல் நாள் நம்ம பணம் சம்பந்தமான சில விஷயங்களை தான் உங்ககிட்ட பகிர்ந்துப்போம். நம்மளுடைய சேனல் ஆரம்பித்ததுலேருந்தே நம்ம எதை பற்றிய பதிவுகள் நிறைய உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணப்பிரச்சனையை சமாளிப்பதற்கு என்னென்ன விதமான வழிகளை நாம் பின்பற்றலாம். அது வந்து பூஜை புனஸ்காரங்களாக இருக்கட்டும், மந்திரங்களாக இருக்கட்டும், அல்லது வந்து ஸ்விட்ச் வேர்டாக இருக்கட்டும், ஏஞ்சல் எண்களாக இருக்கட்டும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஏஞ்சலோட பெயரை நாம் வந்து உச்சரிக்க போகிறோம். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு தேவதையோட பெயர். இந்த பெயரை உச்சரிப்பதன் மூலம் உங்களுக்கு வேண்டிய அல்லது உங்களுக்கு வர வேண்டிய நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமௌண்ட், அதுவும் வந்து இக்கட்டான சூழல்ல நீங்க இருக்கிறீங்க, அந்த நேரத்துல எனக்கு எப்படியாவது ஒரு ரெண்டு நாள்ல இந்த அமௌண்ட் கிடைச்சிட்டா போதும் அப்படின்னு ஒரு சூழல் எல்லாருக்குமே லைஃப்ல ஒரு டைம்ல வரும். அந்த நேரத்துல நீங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு தேவதையோட பெயர் என்ன, அதனை நீங்க எந்த முறையில வந்து உச்சரிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இந்த அவசர பண தேவை அப்படிங்கிறது நிறைய பேரு நிறைய முறை நம்ம வாழ்க்கையில வந்து சந்திச்சிருப்போம். ஒரு இக்கட்டான சூழலா இருக்கும். ஒரு இடத்துல பணம் கேட்டிருப்போம், கடைசி நேரத்துல அவங்க பணம் இல்லைங்க, எங்களால் ரெடி பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அல்லது ஒரு பேங்க்ல லோன் கேட்டிருப்போம், அந்த லோன் சாங்ஷன் ஆகிறதுக்கு அந்த பேப்பர்லாம் பா கிளியராக இருக்குது அப்படிங்கிறத அவங்க பாஸ் பண்ணுறதுக்கு நிறைய டைம் எடுக்கும். அந்த லோன் சாங்ஷன் ஆகாமல் போகலாம். கடைசி நேரத்தில் நம்ம எதிர்பார்த்த வேலை வந்து நமக்கு நடக்காமல் போகக்கூடும். அல்லது ஒரு திருமணம், அல்லது ஒரு மருத்துவ செலவு, திடீர்னு எமர்ஜென்சி, என்னால் புரட்ட முடியல, எனக்கு அவசரமாக அது தேவை அப்படின்னு இருக்கிறவங்க இதை நீங்கள் உச்சரிக்கலாம். வழியே இல்லாமல் எனக்கு பணமே வர்றதுக்கு எந்த வழியுமே கிடையாது, ஆனால் எனக்கு மந்திரம் போட்டது மாதிரி லாட்ரி சீட் அடித்தது மாதிரி எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாளில் ஒரு பத்து லட்சம் பணம் வேணும் அப்படின்றவங்க இதை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. எனக்கு வரவேண்டிய சூழல் இருக்குது, வரவேண்டிய வ வழி இருக்குது, ஆனால் சில தடங்கள் இருக்குது. அதுக்கு அந்த தடங்களெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட் மட்டும் என் கையில் வந்து சேர்ந்துச்சுன்னா அப்பா நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன், நிம்மதி பெருமூச்சு விடுவேன் அப்படின்ட்டு சில பேர் வந்து அந்த மாதிரி சிக்கலில் மாட்டியிருப்பாங்க. அதை மாதிரி சிக்கலில் நீங்கள் மாட்டியிருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இதை தாராளமாக பயன்படுத்தலாம். அதாவது இந்த பெயரை நீங்கள் உச்சரிக்கும் போது எப்படிப்பட்ட அவசர பண தேவையாக இருந்தாலும் அனைத்து பணத்தடைகளும் நீக்கப்பட்டு அந்த பணமானது உங்களிடம் வெறும் பதினோரு நாட்களில் வந்து சேரும். பதினோரு நாட்கள் அப்படிங்கிறது மேக்சிமம் டைமு. அதுக்கு கீழே, அதாவது ஒரு ஏழு நாள், எட்டு நாள், இல்லை அஞ்சு நாள், நாலு நாள், நீங்கள் எந்த அளவில் நீங்கள் இந்த மெத்தடு மேலே நம்பிக்கை வைக்கிறீங்க, இந்த பிரபஞ்சத்து மேலே நம்பிக்கை வைக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து அது வந்து உங்களுக்கு மிக சீக்கிரத்திலேயே உங்களை வந்து சேரும்.
இப்போ ஒரு ஃபேமிலியாக இருக்கிறீங்க, தலை அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே அட் எ டைம் இப்போ ஒரு வீடு கட்டுறதுக்கு லோன் அப்ளை பண்ணியிருக்கிறீங்க, அந்த லோன் வ வரணும், அந்த இந்த நாளுக்குள்ளார எனக்கு அந்த லோன் வரணும், இந்த நாளுக்குள்ளார இந்த பணம் வரணும் அப்படின்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த முறையை நீங்கள் பின்பற்றினால் வெகு சீக்கிரமாக அதனுடைய பலன் கிடைக்கும். ஒருத்தவங்க மட்டும் உச்சரிப்பதை விட ரெண்டு பேரோ மூணு பேரோ அல்லது நாலு பேரோ சேர்ந்து தனித்தனியாக அவங்கவுங்க வசதியான இடத்துல உட்காந்து உச்சரிக்கலாம். ஆனால் அந்த உச்சரிப்பு அப்படிங்கிறது அந்த குறிப்பிட்ட நாளில் நீங்கள் செய்யும் பொழுது இன்னும் அது வேகமாக வேலை செய்யும். ஸோ இப்போ வாங்க, அது என்ன தேவதை பெயர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான ரோமன் பெயர். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லைங்க, இவங்க தான் வந்து Roman goddess for money, wealth, prosperity எல்லாமே. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பல பேர் யோசிக்கலாம், ஏங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய கடவுள்லாம் கும்பிட்டிங்களா, ஒன்றும் யாரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலையா, அதனால தான் ரோமன் கடவுளை கும்பிட போயிருங்களா அப்படின்ட்டு யோசிக்கலாம். அப்படி கிடையாதுங்க. நம்மளுக்கு சுற்றி என்னென்னலாம் நல்ல விஷயம் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை நம்மளும் ஃபாலோ பண்ணலாம் இல்லையா? ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட நம்பிக்கை அவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பேரை தானே நம்ம உச்சரிக்க போகிறோம். நம்ம ஒன்றும் அவங்க பண்ணக்கூடிய ரிச்சுவல்ஸ் எல்லாம் நம்ம பண்ண போகிறது கிடையாது. ஜஸ்ட் இது ஒரு பெயர், அவ்வளோதான். ஆனாலும் அந்த பெயரை கேட்டாலே வந்து நமக்கு வந்து ஒரு செல்வ செழிப்பு, நல்ல ஒரு பணம் வரவு அதெல்லாம் ஏற்படுத்தும் அப்படின்னு உங்களுக்கும் தோணும். ஏன்னா இதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க, நல்ல ரிசல்ட்டும் வந்திருக்குது. அதனால தான் இதை நான் நம்பி உங்ககிட்டயும் சொல்கிறேன். ஏன்னா இதில் வந்து நம்ம எதுவும் பொருள் செலவெல்லாம் பண்ண போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு வெறும் பதினோரு நாள் நீங்கள் வந்து பேனா நோட்டு எடுத்து கூட எழுத போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு பதினோரு முறை நீங்கள் இந்த பெயரை, இந்த தேவதையோட பெயரை வந்து நீங்கள் உச்சரிக்க போகிறீங்க. எப்படி நம்மளுடைய ஹிந்து சாஸ்திரத்தில் மகாலட்சுமி தாயாரை வந்து செல்வத்தின் அதிபதியாக நம்ம நினைக்கிற நினைத்து வழிபாடு செய்கிறோமோ அதே போலவே வந்து இந்த தேவதையும் வந்து செல்வத்தோட அதிபதின்னு தான் வந்து சொல்கிறாங்க. இவங்களுடைய கையில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொம்பு மாதிரி ஒரு பொருள் இருக்கும். அந்த கொம்பை வந்து திருப்பி வச்சுட்டு அந்த கொம்பு நிறைய கிரெயின்ஸு, அதாவது தானியங்கள், அதை மாதிரி பொற்காசுகள், ஃபுல்லாக பொற்காசுகளும் தானியங்களும் தான் இருக்குமா. நம்ம தனம் தானியத்தோட எப்பொழுதும் இருக்கணும்னு சொல்கிறோம்ல, அதே போலவே தான் இவங்களும் எப்பொழுதும் தனம் தானியத்தோட இருப்பாங்க. இவங்களுடைய அருள் நமக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தூங்கிட்டு இருக்கும்பொழுது அவங்களுடைய செல்வ செழிப்பை எல்லாம் நம்ம மேலே தூவுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இவங்களுடைய பெயரை நீங்கள் தூங்குவதற்கு முன்பு தொடர்ந்து பதினோரு நாட்கள் தூங்குவதற்கு முன்பு கடைசி வேலையாக இந்த பெயரை சொல்லிட்டு திரும்ப போயிட்டு நீங்கள் ஃபோன் பார்க்கறது, டிவி பார்க்கறது, இல்லை மற்றவங்க கிட்ட பேசுறது, அதை மாதிரி எந்த வேலையும் செய்யக்கூடாது. ஜஸ்ட்டு இந்த பெயரை ஆஸ்வாசப்படுத்தி நேர்மறை எண்ணத்தோடு எனக்கு வரவேண்டிய பணம் மிக சீக்கிரமாக என்னிடம் வந்து சேர வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் யோசிச்சுட்டு இந்த பெயரை பதினோரு முறை ஜஸ்ட்டு நீங்கள் கொஞ்சம் சத்தமாக உச்சரிங்க. எந்தவித தொந்தரவும் இருக்கக்கூடாது. கணவன் தனி தனியாக செய்யலாம், மனைவி தனியாக செய்யலாம், இல்லை பிள்ளைகள் வளர்ந்தவர்களாக இருந்தால் அவங்களும் செய்யலாம். இது வெறும் பணத்துக்கு மட்டும்தான். அதாவது அவசர தேவைக்கான பணத்திற்கு மட்டும்தான் நம்ம இதை உபயோகிக்கணும். ஏன்னா நம்ம ஒரு பதிவு போடும்போது இது வேலை கிடைப்பதற்கு நாங்கள் செய்யலாமா, திருமணம் ஆவதற்கு இதை செய்யலாமா, கடன் தீர்வதற்கு இதை செய்யலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது அவசர நிதி நெருக்கடியில் நீங்கள் இருக்கிறீங்க, அர்ஜென்ட் மணி நீடு அப்படின்னு உங்களுக்கு ஒன்று இருக்குது, அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் மாட்டிகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த தேவதையோட உதவியை எப்பொழுதும் நாடலாம். இதற்கு வந்து நம்ம சுத்தபத்தமாக இருக்கணும், அசைவம் சாப்பிடாம இருக்கணும், தீட்டு காலங்களில் இருக்கக்கூடாது, மாதவிடாய் தீட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையவே கிடையாதுங்க. ஜஸ்ட்டு நீங்கள் உச்ச நீங்கள் உச்சரிக்க வேண்டிய அந்த தேவதையோட பெயர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அபுன்டான்ஷியா, அபண்டன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதிலிருந்து வந்த பெயர் தான் அபுன்டான்ஷியா. இந்த ஒரு பெயரை தான் நீங்கள் பதினோரு நாளும் பதினோரு முறை இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு உச்சரிக்கணும். இது வந்து ஆக்சுவலாக ஆங்கில பெயர், நான் தமிழ்லையும் உங்களுக்கு தரேன். ஸோ ஆங்கிலம் புரியாதவங்க அந்த தமிழ் பெயரை உச்சரிக்க பழகிக்கோங்க. பதினோரு நாள் மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். இன்கேஸ் நான் பதினோரு நாள் செஞ்சு எனக்கு பலன் இல்லை அப்படின்னா திரும்ப ஒரு ஒரு வாரம் கழித்து திரும்ப நீங்கள் அதை உச்சரிக்க ஆரம்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். So thank you for வாட்சிங் this video. நன்றி.